இன்னும் ஏகப்பட்ட இடம் காவேரி கரையே இல்லை. இவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அவர் நேற்று பேசுகிறத பார்த்தா எதுவுமே நடக்கலையாம். திமுக அண்ணா திமுகன்னு பார்க்க மா கட்சி பார்க்க மாட்டாங்களாம். இவ்வளோ இதை விட ஒரு கேவலமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்ததே இல்லை. அதுலேயும் கரூர்னா ரொம்ப அதிகம். தியாகி ஒருத்தர் இருக்கார். அந்த தியாகிக்கு இப்போ ஞானோதயம் வந்துருச்சு. புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானோதயம் வந்த மாதிரி இப்போ ஞானோதயம் வந்து மாட்டு வண்டியில் மணல் அள்ளுறாராம். நான் கேட்குறேன், இப்பவும் கேட்குறேன், மாட்டு வண்டியில் அள்ளுறதுக்கு பர்மிஷன் இருக்கா? தேர்தல் பரப்புரையில் சொல்கிறார் கடைசி நேரத்தில், ஸ்டாலின் பதினோரு மணிக்கு முதலமைச்சராகி விடுவார், பதினொன்று அஞ்சுக்கு நீங்கள் ஆட்டுக்கு மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு போங்க, ஒரு வயலும் கேட்க மாட்டான், கேட்டால் அந்த அதிகாரி அங்கே இருக்க மாட்டான்னு ஒருமையில் பேசினார் அதிகாரிகளெல்லாம். அதை நம்பி மாட்டு வண்டி தொழிலாளர்கள்லாம் ஓட்டு போட்டாங்க, ஜெயிச்சார், ரைட். ஆனால் அதே ஆர்டரை, ஆர்டர் நம்பர் சொல்லுங்கள், அதே ஆர்டர்
ஆறு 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாடிஃபிகேஷன்.
அதே ஆர்டரை ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்பர் வந்து கொடுங்க, எஸ்எஃப் நம்பர் வந்து இருபத்தஞ்சு தொண்ணூத்தாறு நெரூர் மல்ல நெரூர் நார்த்தில் மல்லம்பாளையம்ங்கிற இந்த ஒரு பாயிண்டை மட்டும் கொண்டு போய் திருத்துறாங்க.
நிறுவ
என்னென்னு திருத்துறாங்க? லாரி அள்ளிக்கலான்னு சொல்லி திருத்துறாங்க. அதில் இல்லை இதெல்லாம் அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கினது அது. அது வந்து semi mechanised mining operation and transportation through bullock cart tractors and tippers அப்படின்னு சொல்லி இதை திருத்தி இதையும் தர்றேன். இதை திருத்தி ஒரு இட நாலு இடத்துல அனுமதி வாங்கி கொடுத்தேன். இந்த ஒன்றை மட்டும் திருத்தி mini tippers mini tippers mini Poclain, அப்போ அதை கூடப்பா இந்த ஃபோட்டோ திருத்தி ஆறே மாசத்துல ஆறு மாசத்துல மணல் அள்ளினாங்க. இந்த பாருங்க, இது ட்ரோனில் எடுத்த ஃபோட்டோ. கொஞ்சம் ஆயிரத்தி ஐநூறு லாரி நிற்கிது இதில். இதில் இந்த ஆர்டரை வச்சு ஆயிரத்தி ஐநூறு லாரி இருக்கு நிற்கிது. இது லாரி மாதிரி தெரியுதா? தீப்பெட்டியாட்டு தெரியுதுன்னு நினைக்க வேண்டாம், நல்லா பாருங்க. இதுதான் இவ்வளோ பெருசு பிரிண்டு போட்டுருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு லாரி ஆற்றுக்குள்ளே மணல் அள்ளிக்கிட்டு இருக்கக்கூடிய டூ டுவெண்ட்டி பொக்லின். இதை வச்சு ஆறு மாசத்துல கொள்ளையான கொள்ளை அடித்தாங்க, புரியுங்களா? இதுதான் இந்த சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்கு சேவை செய்கிறவர். அதுக்கப்புறம் உண்டா அதுக்கப்புறம் அது நின்று போச்சு. அது நின்னதுக்கப்புறம்
டிஐஜி.
அது அது நின்று போச்சு. நாலரை வருஷம் ஆயிடுச்சு. நாலரை வருஷமாக மாட்டு வண்டி மேலே அக்கறை வரல. மாட்டு வண்டி தொழிலாளர் பூரா வண்டி மாட்டை விற்றுவிட்டான். மாடெல்லாம் கேரளாவுக்கு கறிக்கு விற்றுட்டாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கின மாடு ஐம்பதாயிரம் ரூபா. இப்போ நாலு வருஷத்துக்கு அப்புறம் நாலரை வருஷத்துக்கு அப்புறம் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தியாகி ஒருத்தர் இருக்கார். அந்த தியாகிக்கு இப்போ ஞானோதயம் வந்துருச்சு. புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானோதயம் வந்த மாதிரி இப்போ ஞானோதயம் வந்து மாட்டு வண்டியில் மணல் அள்ளுறாராம். நான் கேட்குறேன், இப்பவும் கேட்குறேன், மாட்டு வண்டியில் அள்ளுறதுக்கு பர்மிஷன் இருக்கா? கவர்மெண்ட் உங்கள் கவர்மெண்ட் தானே, பவர் பர்மிஷன் இருக்கா? கிடையாது. இதை நான் பல தடவை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லிட்டேன், கலெக்டர்கிட்ட சொல்லிட்டேன், சரி எஸ்பிகிட்ட. இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் கூடவே உட்காந்துருக்கார். அவருக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. நான் கம்ப்ளைண்ட் சொன்னதெல்லாம் பல முறை சொல்லியிருக்கிறோம். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த ஒரு உயிர் போயிருக்காது. இன்னைக்கு அந்த குழந்தை பச்சை குழந்தைகளை வச்சுட்டு அந்த பொண்ணு விதவையாக நிற்கிறாங்க. அவரோட தம்பி சீரியஸான நிலையில் ஹாஸ்பிட்டல் இருக்கார். உறவினர்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. வயசான ஒரு அப்பா தான் இருக்கார். எம்ஏ பிஎட் படித்த பொண்ணு, முப்பது வயசு தான் ஆகுது. கை குழந்தை, சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம், அந்த குழந்தைகள்லாம் இன்றைக்கி அனாதையாக இருக்குது. அதுக்கு காரணம் கரூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரும் தற்பொழுது மாற்றப்பட்டுள்ள காவல்துறை கண்காணிப்பாளர் என்று நான் குற்றம் சாட்டுறேன். ஏன்னா ஒரு தடவை ரெண்டு தடவையில் சொல்லல நான், இது மாதிரி ரொம்ப அளவுக்கு மேலே போய்கிட்டு இருக்குதுன்னு சொன்னோம். அவர் கேட்டால் டீம் போடுறோங்கிறார். டீம் எல்லாமே வசூல் டீம் தான். கரூர் மாவட்டத்தில் காவல்துறை திமுகவினுடைய ஏவல் துறை, என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்கிறாங்க. காவல்துறை மட்டுமல்ல, revenue department, P W D department, forest department, அங்கே ஃபாரஸ்ட்டுக்கு இடம் இருக்குது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, எல்லாத்துக்கும் இந்த மணல் காசு போகுது. அதனால யாரும் கண்டுக்கிறதுல இல்லை. அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த உயிர் போயிருக்காது. இன்னும் ஏகப்பட்ட இடம் காவேரி கரையே இல்லை, காவேரி கரையே இல்லை. இவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அவர் நேற்று பேசுகிறத பார்த்தா எதுவுமே நடக்கலையாம். திமுக அண்ணா திமுகன்னு பார்க்க மா கட்சி பார்க்க மாட்டாங்களாம், நடவடிக்கை எடுப்பாங்களாம். எப்படி நடவடிக்கை எடுக்கிறீங்க? நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இவ்வளோ இதை விட ஒரு கேவலமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்ததே இல்லை. அதுலேயும் கரூர்னா ரொம்ப அதிகம், ஆயிரக்கணக்கான வண்டி அள்ளிக்கிட்டு வந்திருக்காங்க. அவர் பரப்புரையில் சொன்னதை திருத்தி சொல்லிட்டாங்களாம். இந்த பரப்புரை கூட இரு ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்லாம் என்ன கேள்வியே கேட்கறது இல்லையா? நேற்று பார்த்தேன், நீங்கள் எப்படி கேள்வி கேட்டீங்கன்னு நானும் பார்த்தேன். இங்கே என்ன நடந்திருக்குது, என்ன கேள்வி கேட்டீங்க? சேலத்தில் ஒரு கேள்வி கேட்குறீங்க. ஏழு மணிக்கு வெட்டி ஒரு உயிர் போயிடுச்சு, அஞ்சு பேர் வெட்டுக்காயம்பட்டாங்க. அடுத்த நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் அடுத்த நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் நியூஸ் ஜே போக வரைக்கும் எந்த செய்தி எந்த பத்திரிகையிலும் வரல. உண்மையா இல்லையா நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள்.